வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே மனோஜ் வந்து கடன் ஓவராகி போச்சு. இன்னும் வீட்டில் போய் சொன்னோம்னா முத்து ரொம்ப ஓவராக பண்ணுவான், அது போக அம்மா வந்து நம்மளை ரொம்பவே நம்புகிறாங்க, நம்ம கிளம்பிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி மொட்டை சந்தோஷம் மட்டும் சொல்லிவிட்டு இவர் பாம்பேயை பார்த்து போயிடுறாரு. இங்கே எல்லோரும் மனோஜை காங்கலை மனோஜை காங்கலைன்னு தேடி அலையிறாங்க. அப்போது சுருதி சொல்கிறாங்க முத்துக்கிட்ட, இந்த மாதிரி ரோகிணி வீட்டை விட்டு போனதுனால மனோஜும் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன், அதனால் ரோகிணிக்கு ஃபோன் பண்ணுங்கள் அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இந்த மாதிரி மனோஜ் வந்தானா வச்சானா அப்படிங்கும்போது அவர் வரல அப்படிங்கிறாங்க. உடனே அங்கேயும் வரலையாம்மா அப்படின்னு சொல்லி முத்து சொன்னோன்னே விஜயா ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. என் மனோஜ் என்ன பண்ணான்னு தெரியல, ஏது பண்ணான்னு தெரியல அப்படிங்கும்போது நான் வந்து அசோக்கிட்ட போய் கேட்குறேன் அப்படிங்கும்போது, சார் கடையை நாலஞ்சு நாளாக திறக்கலை, கடன்காரங்க எல்லாமே வந்து இனிமேல் நீங்கள் கடை நடத்தக்கூடாது, அப்படி நடத்தினா நல்லா இருக்காது, கடை எங்களுக்கு வந்துடும் பார்த்துக்கோங்க அப்படி இப்படின்னு சொன்னோன்னே ஓனர் ரொம்பவே ஒரு மாதிரி ஆகிட்டார், அதனால் கடையை அடைச்சிட்டு எங்கேயோ போயிட்டார், நாங்களும் அவருக்கு ஃபோன் பண்ணிட்டு தான் இருக்கோம், தெரில சார் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் முத்துக்கு ஒரு யோசனை வருது. சந்தோஷத்தை பொறுத்த மட்டும் கண்டிப்பாக வந்து மனோஜ்கிட்ட தான் எதனாலும் சொல்லுவாப்புல, அதேமாதிரி மனோஜும் சந்தோஷம் தான் சொல்லுவாப்புல அப்படின்னு சொல்லி சந்தோஷ் வீட்டுக்கு போகிறாப்புல. அப்போ சந்தோஷ் என்ன முத்து அப்படிங்கிறாங்க. மனோஜ் எங்கே போயிருக்கான் அப்படிங்கும்போது, என்ன வந்தோடனே ம மனோஜ் எங்கே போயிருக்கான்னு கேட்கிங்க அப்படிங்கும்போது, மனோஜ் எங்கே போயிருக்கான் அப்படிங்கும்போது அவன் பாம்பே போயிருக்கான் அப்படிங்கும்போது, அதை ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படிங்கும்போது, நான் எப்படி சொல்ல முடியும், நீங்கள் வந்திருக்கீங்க நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாரு முத்து, இந்த மாதிரி மனோஜ் வந்து பாம்பே போயிருக்கான், ஆனால் எங்கே இருக்கான் எது இருக்கான்னு தெரியலை அப்படிங்கும்போது முட்டை சந்தோஷ் சொல்லுதாப்புல, அவர் சந்தோஷி சார் தான் பார்க்க போயிருக்காப்புல, அவர் வந்து ஏதாவது உதவி பண்ணாருன்னு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. நேராக சந்தோஷ் சார் கால் பண்ணி பார்க்காங்க பாம்பேக்காரருக்கு. அவர் சொல்லுறாரு, மனோஜ் வந்தாப்புல வந்துட்டு என்கிட்ட உடனே முப்பது லட்ச ரூபா வேணும்னாங்க, நான் அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முத்து வீட்டில் எல்லாத்தையும் சொல்லுதாங்க. உடனே மனோஜுக்கு இப்படி பண்ணிட்டானே, எங்கே போகிறேன் ஏது போகிறாலும் என்கிட்ட சொல்லுவானே, இப்போ என் தங்கம் என்ன செய்யுதுன்னு தெரில அப்படி இப்படின்னு சொல்லி இங்கே ரொம்ப ஃபீல் பண்ணுதாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏய் ஏ விஜயாட்ட அண்ணாமலை சொல்கிறாங்க, பாரு வேலை பார்த்த பையங்களுக்கு மூணு மாதம் சம்பளம் கொடுக்கலையாம், அது போக கடன்காரங்களுக்கு எந்த பணமும் திருப்பி கொடுக்கலையாம், மாதம் மாதம் அந்த சந்தோஷ் சார் பணம் அனுப்புதார், ஓமோ அந்த காசை பூரா என்ன செய்தான் ஓட்ட தந்து வச்சுருக்கானா அப்படிங்கும்போது, ஏங்க என்கிட்ட எதுவுமே தந்தது இல்லைங்க, எனக்கு ஒரு பட்டு புடவை மட்டும்தாங்க எடுத்துகிட்டு வந்தான், வேறு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறாங்க. ஏ விஜயா நீ அவனுக்கு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து இப்படி ஆக்கிட்ட அப்படிங்கும்போது, ஏங்க மனோஜ் எங்கே இருக்கான்னு தெரியணுங்க அப்படிங்கிறாங்க. இங்கே முத்துக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்டெலாம் பாம்பேல்கிட்ட பே பாம்பேயில் பேசுகிறாங்க, இந்த மாதிரி மனோஜ் எங்கேயாவது பார்த்தா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சரி சார் அப்படிங்கிறாங்க. அங்கே யாருக்கும் பார்க்க முடியல, அந்தளவுக்கு மனோஜ் லாந்தார். இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் ரோகிணிக்கு ஒரே ஒரு ஃபோன் பண்ணி பார்ப்போம், அவளால் கண்டிப்பாக எப்படியாவது ரொட்டேஷன் பண்ண முடியும், நம்ம கூட வாழ வேண்டாம், ஆனால் அந்த பணத்தை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு நினைக்காரு. உடனே மனோஜ் வந்து ஃபோன் பண்ணுறாரு ரோகிணிக்கு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ரோகிணி கடன்லாம் வந்து இப்படி போயிடுச்சு அப்படிங்கும்போது முத்து கால் பண்ணி கேட்டார், நீங்கள் வந்தீங்களா போனீங்களான்னு சொல்லிட்டு, நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படிங்கும்போது, நான் எங்கே இருக்கேன்னு பிறகு சொல்கிறேன் அப்படிங்கும்போது, நீங்கள் பாம்பேயில் இருக்கேன்னு சொல்லி முத்துக்கு தெரியும், குடும்பத்துக்கே தெரியும் அப்படிங்கிறாங்க. எனக்கு நான் இங்கே வந்து தெரியுமா அப்படிங்கிறாங்க. நீங்கள் சந்தோஷ் சாரை பார்த்துருக்கீங்க, சந்தோஷ் சார் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு அப்படிங்கும்போது, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கடை நம்மளை விட்டு போக போகுது, நீனும் அந்த கடையை நடத்தின நானும் நடத்தினேன், எவ்வளோ கெத்தாக இருந்தேன், இப்போ பாரு கொஞ்ச நாளில் வெத்தாயிர போகிறேன், ஒன்றும் இல்லாமல் ஆக போகிறேன் அப்படிங்கும்போது ஏன் மனோஜ் இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கும்போது, நான் போகும்போது கூட வீட்டை விட்டு போகும்போது கூட நீங்கள் ஃபீல் பண்ணலையே அப்படிங்கும்போது ரோகிணி உனக்கு தெரியும் நான் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும், மல்டி மில்லியனர் ஆகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீ எப்படியாவது ஒரு முப்பது லட்ச ரூபா ரெடி பண்ணலாமா, இதுதான் பெரிய பெரிய ஆள் ஆட்களுக்கெல்லாம் வந்து பார்லர் வேலை பார்த்துருக்குறேன், பெரிய பெரிய நடிகர் தெரியும், பெரிய பெரிய பணக்காரங்களாம் தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லுவியே, ஏதாவது ரெடி பண்ணலாமா அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி அந்த நேரத்துலையும் பில்டப் போடலை, பண்ணிடலாம் நான் யோசித்து பார்க்குறப்ப கேட்டு பார்க்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு ஃபோனை வைக்காங்க. உடனே அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஆள் சிட்டி தானே, சிட்டிக்கு கால் பண்ணுறாங்க. சிட்டி எனக்கு ஒரு முப்பது லட்ச ரூபா வேணும் அப்படின்னு. முப்பது லட்சமா என்ன மேடம் சொல்கிறீங்க, அப்பப்போ ஒரு லட்சம் வேணும் ஐம்பதாயிரம் வேணும்னு கேட்பீங்க, ஒரே இடம் முப்பது லட்சம் கேட்கிங்க அப்படிங்கும்போது, என் வீட்டுக்கார் கடை வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே போகும், ஆனால் முப்பது லட்ச ரூபா கடை இருக்குது, அதனால் கடையை திறக்க முடியாமல் முழிக்காரு, கடையிலே கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே சாமான் இருக்குது, குடோனில் ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு சாமான் இருக்குது, இப்போ என்ன செய்யனே தெரியல சிட்டி, ஏதாவது பண்ணுங்க அப்படிங்கும்போது, அப்போ ஒன்று செய்யுங்க மேடம், கடையை வேணால் எனக்கு எழுதி தருவாரான்னு கேளுங்க அப்படிங்கும்போது, உங்களுக்கு எழுதின்ட்டு அவர் என்ன செய்வார் அப்படிங்குவாங்க. எழுதி கொடுக்க சொல்லுங்கள் மேடம், கடையை அவரே நடத்த சொல்லுங்கள், அந்த பணத்தை தந்துட்டு பிறகு நான் திருப்பி எழுதி கொடுங்க அப்படிங்கும்போது சிட்டி அது சரி வராது அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. ரோகிணி எந்த கதை பண்ணாலும் ரொம்ப தெளிவாக இருக்குன்னு நினைப்பாங்க, இது எப்படி சிட்டிகிட்ட கொடுப்பாங்க, வாய்ப்பு இல்லைல்ல. இதை மனோஜ்கிட்ட சொல்கிறாங்க. மனோஜ் எப்பா பேர் அது சிட்டிகிட்டலாம் கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. எனக்கும் தெரியும் மனோஜ், அதனால் அது வாய்ப்பு இல்லை, வேறு வழி நான் ரெடி பண்ணி பார்க்கேன்னு சொல்லிட்டு வேறு ரெண்டு மூணு பேர்கிட்ட பேசுனாங்க. யார் பார்லர் ஓனர்கிட்ட பேசுனாங்க. பார்லர் ஓனர் சொல்கிறாங்க, ஏம்மா என்கிட்ட வேலை பார்த்த வேலை பார்க்கும் போதாவது பத்தாயிரம் இருபதாயிரம் தரலாம், நீ கேட்குற அளவுக்கு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் தர்ற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லைம்மா, அப்படின்னாலுமே உனக்கு தந்தால் அது வாங்கிக்க முடியாது, எனக்கு தெரியும், நீ ஏகப்பட்ட கடன் வாங்கி வச்சுருக்க, உன் கடன்காரங்க நிறைய பேர் என் கடைக்கு வந்திருக்காங்க, நீ அந்த பேங்க்கில் ஏதோ நாலு லட்சம் எடுத்தியா, அது பன்னெண்டு லட்ச ரூபா ஆச்சா அதை கட்டலையா, அவங்க வந்து இந்த பார்லர் தானே அவங்க வேலை பார்க்காங்க, அவங்கள பணம் கட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க, இதெல்லாம் லாய்க்கப்படாது, நீ ஃபோன் பண்ணாதம்மா அப்படிங்கிறாங்க. ரோகிணிக்கு என்ன செய்யனே தெரில. அவங்க அம்மாட்ட பேசி பார்க்காங்க. ஏம்மா நம்ம கிராமத்து வீட்டை விற்றுருவோமா அப்படிங்கும்போது, என்னடி சொல்லிகிட்டு இருக்கேன், நமக்கு இருக்கிறது இந்த வீடு மட்டும்தான், வேறு ஒன்றும் கிடையாது. நீ நாளைக்கு மனோஜ் வராருன்னா நீ வந்து மனோஜை பற்றி நினைக்காம என்னை பற்றி நினைக்காம நீ போக தான் போகிற, எனக்கு நல்லாவே தெரியும், நீ சு வித்யா சொன்ன மாதிரி நீ சுயநலமாக தான் இருப்ப, அப்போ இந்த வீடாவது மனோஜுக்கு வேணும்லா அப்படிங்கிறாங்க. உடனே இல்லைம்மா அந்த வீடை விற்றுட்டா மனோஜ் வந்து ரிலீஃப் ஆயிடுவார் அப்படிங்கும்போது, இங்கே பாரு மனோஜ் வந்து அவங்க அம்மா மூலமாக பேசும்போது நான் பார்த்தேன், கண்டிப்பாக வந்து அவர் வந்து பணத்துக்காக மட்டும்தான் பேசுகிறாரு, இப்போ அவருக்கு பணம் தேவை, ரோகிணி எப்படியாவது பிரட்டி தருவாளான்னு பேசுகிறாரு, ஆனால் உன் கூட வாழுவேங்கிற முறையில் எதுவும் சொல்லலை அப்படிங்கும்போது, இல்லைம்மா மனோஜ் வந்து என் மேலே பாசத்தில் தான் பேசியிருக்காரு, எப்படியாவது பணம் ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கும்போது, இங்கே பாருடி நீனும் மனோஜ் கிறிஸ் ஒன்றா இருக்கீங்கன்னா இந்த வீடை விற்றுட்டு நீ என்னன்னாலும் செய்யுங்க, நான் எங்கள் கோயில் குளம் நான் எங்கேனாலும் போகிறேன், ஆனால் இந்த வீட்டை விற்று காசை வாங்கிட்டு நீ வேண்டாம் அப்படின்னா ஒன்றும் செய்ய முடியாது பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நீ விலை பேசு அப்படிங்கிறாங்க. கிராமத்தில் நிறைய பேர்ட்ட விலை பேசுதாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் முப்பது லட்ச ரூபா போகாது, பத்து லட்சம் கிடைக்கும் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. ரோகிணி சொல்கிறாங்க கூட கொஞ்சம் கிடைக்குமா அப்படி இப்படின்னு நெருக்கி பார்க்காங்க. உடனே ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் தரலாம் அப்படிங்கும்போது சரி ரைட்டு அப்படின்னு சொல்லி அட்வான்ஸை வாங்கிடுறாங்க.
வாங்கிடுறாங்க. அந்த வாங்கிட்டு சரி மூணு நாளில் முடி மூணு நாளில் அதை முடிங்க அப்படிங்கிறாங்க. மனோஜ் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, மூணு நாளில் பணம் வந்துடும், ஒரு பதினஞ்சு ரூபா வரும், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கடன்காரங்களுக்கு பாதியை கொடுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை பாதி கொடுத்தா சரி வராது அப்படிங்கும்போது அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரைட் அப்போ வீடு விற்றாலும் ரொம்ப போயிரும் காசு அப்படின்னு சொல்லிட்டு சரி ரைட் அப்படின்னு சொல்லி வீட்டை விற்கல. அப்போ மனோஜை ஃபோன் பண்ணி ஒரு இடத்துக்கு வர சொல்லுதாங்க. ரோகிணி நான் வரல அப்படிங்கிறாங்க. இங்கே வந்தால் தான் நான் அந்த ஐடியாவை சொல்ல முடியும், அதை சொன்னால் மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. சரி நான் வாரேன் அப்படின்னு சொல்லி பாம்பேலேருந்து வந்துடுறாங்க. இங்கே விஜயா வந்து மனோஜை பார்க்காம சாப்பிடாம வைக்காமல் கிடக்காங்க. இங்கே வீட்டில் எல்லாருமே மனோஜ் கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, மனோஜ் எடுக்கவே இல்லை. அப்போது ரோகிணிகிட்ட வந்து மனோஜ் கேட்குறாங்க, என்ன விஷயம் சொல்லு ரோகிணி அப்படின்னு சொல்லி வந்து கேட்காரு. நம்மளுக்கு இருக்க ஒரே வாய்ப்பு சுருதி வீட்டில் உள்ள பணத்தை நம்ம ஆட்டையை போடுறது தான். நமக்கு தெரிஞ்சவங்களே பெரியவங்க சுருதியோட வீட்டில் தான், அவங்க பெரிய பணக்காரங்க, அவங்கள்ட்ட ஏகப்பட்ட பணம் ஏகப்பட்ட நகை இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லுதாங்க. ஆமாம் என்ன அதான உண்மை என்ன, அப்போ அவங்க வீட்டை பற்றி நம்மளுக்கு தெரியாதுல்ல அப்படிங்கும்போது, இங்கே பாரு மனோஜ், நீ திடீர்னு வீட்டுக்கு வந்த மாதிரி போ, என்ன போனோன்னே உங்கள் அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, அப்படி ஒரு மாதிரி போ, ரெண்டு மூணு நாளைக்கு நீ வந்து யதார்த்தமாக இருக்க மாதிரி வீட்டிலே இரு. இருந்தோடனே ஏம்மா எது எப்படியோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு, உங்கள் அம்மாவுக்கு இன்னும் ஒரு மூணு நாளில் பிறந்த நாள் அப்படி, ஆமாம் அப்படிங்கிறாங்க. அதை கொண்டாடுறதுக்கு நீ வந்து சுருதியோட அம்மாவையும் அப்பாவையும் நீ வந்து இங்கே கூப்பிடணும். கூப்பிடும்போது அவங்க வந்துடுவாங்க. அவங்க இல்லாத நேரத்தில் எங்கள் வீட்டில் பணத்தை ஆட்டை போட நகையை ஆட்டை போட ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த ஐடியா எனக்கு வரலையே அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ளே ஆளை பூரா நான் ரெடி பண்ணிடுறேன் மனோஜ், நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படிங்கிறாங்க. மனோஜ் வீட்டுக்கு போயிருந்தார். வீட்டுக்கு போனோன்னா விஜயா ரொம்ப அழுதாங்க. டேய் நீ இல்லைன்னா நான் இருக்க வேண்டாம்னு நினச்சேன், வந்துட்டேடா மனோஜ், ஏன்டா அப்படி பண்ண, கடை போனால் போயிட்டு போட்டு, நான் தான் அம்மா இன்னொரு வீடை விற்றுனாலும் உனக்கு கடை இன்னொரு கடை வாங்கி தருவேனே அப்படிங்கிறாங்க. உடனே இல்லைம்மா எனக்கு இந்த கடையை நடத்தி ஆகணும், நான் பெரிய ஆளாக வந்தே ஆகணும் அப்படி இப்படிங்கிறாங்க. சரிடா இப்போ கடனுக்கு பணம்லாம் பார்த்துட்டியா அப்படிங்கும்போது, இல்லைம்மா இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும், அதுக்கு முன்னாடி உங்கள் பிறந்த நாள் வருதும்மா அதை கொண்டாடணும் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்லாரு, டேய் முதல்ல நிதானத்துக்கு வா, உன் கடனை அடைக்கக்கூடிய வழியை பாரு அப்படிங்க. எனக்கு தெரியும்டா, நாலு லட்ச ரூபாயை பெரட்டி உன் மாடியில் வீடு கட்ட முடியாதவன் ஏன்டா பேசிகிட்டு இருக்கியா, முப்பது லட்ச ரூபா எனக்கு பெரிய மேட்ரு கிடையாது, கண்டிப்பாக நான் பெரட்டிடுவேன் அப்படிங்கும்போது மனோஜ் எனக்கு தெரியும்டா, ஆனால் வந்து அம்மா கிட்ட சொல்லாமல் எங்கேயும் போகாதடா அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்லுதாங்க, நீ என்ன சின்ன பையன் நினச்சிட்டு இருக்கியா, எவ்வளோ பெரிய ஆளாக இருக்க, ம் உனக்கு பர்சனலாகவே ஏகப்பட்ட ஒரி இருக்குது, ரோகிணி நீனு விலகி நிற்கிங்க, அதை சேரதுக்கு உள்ள வழியை பார்க்கணும் அப்படிங்கும்போது, ஏங்க இந்த ரோகிணி இந்த வீட்டுக்குள்ளே ஏறக்கூடாது அப்படிங்கிறாங்க. அது ரெண்டாவது புறம். இப்போ அந்த கடன்காரங்களுக்கு என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கும்போது, எப்பா ஒரு வாரத்தில் நான் ரெடி பண்ணிடுவேன், அதுக்கு முன்னாடி அம்மா பிறந்த நாளை கொண்டாடணும் அப்படிங்கும்போது, இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படிங்கும்போது, ஏங்க என் பிறந்த நாள் என் பையன் கொண்டாடணும்னு ஆசைப்படுறேன், இதில் என்ன இருக்குது அப்படிங்கும்போது, சரிதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு நேராக ப்ரெஸ்ஸில் போய் கல்யாண கார்டு மாதிரி பிறந்த நாளுக்கு கார்டு ரெடி பண்ணிடுறாங்க. ரெடி பண்ணி இங்கே யார் வீட்டில் போய் நிற்காங்கன்னா சுருதி வீட்டில் போய் நிற்காங்க. எங்கள் அம்மா பிறந்த நாள் கண்டிப்பாக வரணும் அங்கிள், எங்கள் வீட்டு எந்த ஃபங்க்ஷனுக்கு நீ வரலை, நீ வந்தே ஆகணும் அப்படிங்கிறாங்க. உடனே வாசுதேவன் ரொம்ப யோசிச்சுட்டு சரி அங்கே போய் ஏதாவது குழப்பம் பண்ண முடியுமான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு சரி ரைட்டு வரேன் அப்படின்றாங்க. இங்கே சுதா கேட்காங்க, என்னங்க நீங்கள் இங்கே வரேன்னு சொல்லிட்டீங்க அப்படிங்கும்போது, இல்லை சுதா எந்த விசேஷத்துக்கும் நாங்கள் போனதே இல்லை, நம்ம இப்போ போகிறோம், போய் அங்கே வந்து நம்மளால் முடிஞ்சது எதையாவது பண்ணி ஸ்ருதி நம்ம வீட்டுக்கு ஒரு கூட்டி வரதுக்கு வழி வேலையை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. சரிங்க நல்லது தான் அப்படிங்கிறாங்க. இங்கே மனோஜ் வந்து கூப்பிட்டதுனால விஜயா பிறந்தநாள் எல்லாம் வந்துடுறாங்க. இங்கே ஏற்பாடு அது ஒரு ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி இங்கே ஏற்பாடு பயங்கரமாக நடக்கு. பிறந்தநாள் ஏற்பாடு எல்லோரும் வந்துடுறாங்க. கிராமத்தில் பாட்டி தவிர மீதி எல்லோரும் வந்துடுறாங்க. அப்போது கண்டிப்பாக இங்கே வந்து அவங்க வந்துடுவாங்க, ஆள் அனுப்பிட வேண்டியதான்னு சொல்லி மனோஜ் ஏற்பாடு பண்ணி வச்ச ஆட்கள் எல்லாத்தையுமே அங்கே அனுப்பிடுதாங்க சுருதி அம்மா வீட்டுக்கு. அங்கே போய் இருக்கிறதெல்லாம் வந்து ஆட்டையை போட்டு சிட்டியோட குரூப்பு நேராக சிட்டி இடத்த கொண்டு போயிருந்தாங்க. சிட்டி நேராக ரோகிணி ஃபோன் பண்ணி, ரோகிணி எல்லாமே வந்துருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. சரி ஓகே அப்படிங்கிறாங்க. அங்கே ஒரு பத்து கிலோ தங்கம் ஆட்டையை போட்டிருக்காங்க, பணம் நிறையா ஆட்டையை போட்டிருக்காங்க. ஆனால் பாதி பாதி தான் சொல்லி சிட்டி சொல்கிறாரு ரோகிணிகிட்ட. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.